கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, திருத்தந்தையினுடைய தலைமை பீட விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். இந்த தலைமை பீட விழாவிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியோடு இணைத்து ஒரு சில கருத்துக்களை இந்த விழாவினுடைய செய்தியாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையிலே முதலிலே திருத்தூதர்களுடைய தலைவராக ஆண்டவர் இயேசு பனிரெண்டு பேருக்கும் தலைவராக ஒருவரை நியமிக்கின்றார். அவருடைய பெயர் சீமோன் பேதுரு. அவருடைய அந்த வாக்கு மூலம், அவருடைய அந்த விசுவாச அறிக்கை, நீர் மெஸ்ஸையா, வாழும் கடவுளின் மகன் என்று அவர் அறிக்கையிட்டதன் அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார்? யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன், இன்றிலிருந்து உன் பெயர் பாறை, பேதுரு என்று அழைக்கப்படுவாய். இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு அழைக்கின்றார். அழைத்த அவர் மேல் திருச்சபையின் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குகின்றார். அப்படி என்றால் சில பேர் சொல்லுவார்கள், ஆண்டவர் இயேசு என்ன திருச்சபையை ஏற்படுத்தினாரா, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு முறையை ஏற்படுத்தினாரா என்று சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் வாதத்திற்கு வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளலாமே ஒழிய நடைமுறை செயல்பாடு பழக்கத்திற்கு அது ஒத்து வராது. கடவுள் படைத்தது போன்றே அப்படியே இருக்கிறதா இந்த உலகம் இன்றைக்கும்? எத்தனை மரங்களை அவர் உண்டாக்கியிருப்பார்? ஆயிரம் லட்சோப லட்ச மரங்கள் இன்றைக்கு அதன் பிறகு உண்டாகியிருக்கும். எனவே கடவுள் எப்படி ஏற்படுத்தினாரோ அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அந்தந்த காலகட்டத்திற்கும் சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்றபடி மாற்றம் என்பது மட்டும்தான் மாறாத ஒன்று. அந்த வகையிலே ஆண்டவர் இயேசு பாப்பரசரை ஒரு பெரிய அறையினையிலே அமர்த்தினார். பிறகு மற்றவர்களெல்லாம் அவரோடு சேர்ந்து அமர்த்தினார். அதன் பிறகு கர்தினால்களை உருவாக்கினார் என்றெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வார்த்தைக்கு வார்த்தை இப்படித்தான் அமைத்தாரா, அப்படித்தான் அமைத்தாரா, குதர்க்கமாக பேசுவது என்பதே சில பேருக்கு பொழப்பாக மாறிவிடும். அன்புக்குரியவர்களே, காலப்போக்கிலே ஆண்டவர் ஏற்படுத்திய அந்த திருச்சபை எப்படி வளர்ச்சி அடைந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எது எப்படி இருந்தாலும் இந்த ஒரு தலைமை ஆயரிலே இறைவன் இயேசு தான் உண்மையாக இருக்கின்றார், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனவே தான் பாப்பரசரை விக்கர் ஆஃப் கிரைஸ்ட் என்று சொல்வார்கள். கிறிஸ்துவின் பிரதிநிதி, கிறிஸ்துவின் பதிலாளி என்று சொல்கின்றார்கள். வேறு எந்த ஒரு அமைப்பும் இத்தனை ஆண்டுகளாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கிறது என்று சொல்லவே முடியாது. ஆண்டவர் இயேசு இதன் அடிப்படையிலே இருந்து வழி நடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இவருடைய பெயர் பேதுரு என்று மாற்றப்படுகிறது, பாறை என்று மாற்றப்படுகிறது. இந்த பாறையிலே திருச்சபையை ஆண்டவர் கட்டுகின்றார். இறைவன் யாரை தேர்ந்தெடுத்து அவருக்கு இந்த பொறுப்பை கொடுக்கின்றாரோ அவர்தான் இந்த அழைப்பையும் பொறுப்பையும் பெற்றிருக்கின்றார் என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் அழைத்தார், அவரே இவர் மேல் இந்த திருச்சபையை கட்டினார் என்பதற்கு இன்றைக்கும் ஒரு சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு அடையாளமாக இருப்பது ராயப்பர் பேதுரு பேராலய அந்த பசிலிக்கா என்று சொல்லக்கூடியது. அந்த பேதுரு பேராலயம் எதன் மேல் கட்டப்பட்டிருக்கிறது பாருங்கள். அது ஒரு பாறை பகுதி தான். அந்த பேராலயத்திற்கு கீழே பாப்பரசருடைய கல்லறை இருக்கிறது. அந்த கல்லறைக்கு சென்று பார்த்தோம் என்றால் எல்லாம் பாறையாகத்தான் இருக்கிறது. அந்த பாறையிலே அவர்கள் சரி செய்து கல்லறைகளை வைத்து அடக்கம் செய்கின்றார்கள். அப்படி முதன் முதலாக அந்த இடத்தை அவர்கள் கட்ட ஆரம்பித்த பொழுது கண்டுபிடித்த ஒன்றுதான் பேதுருவினுடைய கல்லறை. எனவே பேதுருவினுடைய கல்லறையின் மேல்தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் முதல் ஆலயமாக, ஒரு கல்லறையின் மேல் கட்டப்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கிறது. எனவே இந்த பேதுருவினுடைய பேராலயம் பசிலிக்கா திருச்சபையினுடைய அடையாளமாக எடுத்துக்கொண்டால் இது எதன் மேல் கட்டப்பட்டிருக்கிறது? இந்த பேதுரு என்று ஆண்டவர் அழைத்து அவர் மேல், அவருடைய அந்த கல்லறையின் மேல் கட்டப்பட்ட ஆலயம் என்பதனால் இந்த திருச்சபை பேதுரு என்பவர் மேல் கட்டப்பட்ட ஒரு திரு அவையாக இருக்கிறது என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது இரண்டாவது தலைமை என்பது அன்புக்குரியவர்களே, இந்த தலைமை என்பது ஒரு அதிகாரத்திற்கு உட்பட்டது. அதிகாரம், அத்தாரிட்டி என்று சொல்கின்றார்கள். இந்த அதிகாரம் என்பது ஆட்டி படைக்க அல்ல. உதாரணமாக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சியாளர்கள் வருகிறார்கள். அதன் பிறகு கையெடுத்து கும்பிடுவார்கள், காலில் விழுவார்கள், ஐயா அம்மா என்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த பொறுப்பு கிடைத்த பிறகு எட்டி உதைப்பார்கள், அவர்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள்.
இவர்களெல்லாம் இந்த அதிகாரத்தை அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த அதிகாரத்தை எதற்கு கொடுத்தார் என்று சொன்னால், சேவை புரியவும் பணி செய்யவும் மக்களுக்காக இருக்கவும் தான் இந்த அதிகாரம் என்பதை உணர்த்துகின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் பேதுரு பேராலயத்தின் அந்த பசிலிக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு இருக்கை, அதனுடைய மைய பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த இருக்கை, அந்த இருக்கைக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியினுடைய படம் என்பதெல்லாம் மைக்கேலாஞ்சலோ அவருடைய காலத்திலே அமைக்கப்பட்ட ஒரு பீட அமைப்பு. அதனுடைய அடையாளம் என்ன என்று சொன்னால், தூய ஆவியாரால் தெளிவு பெற்றவராக திருத்தந்தை அவர்கள் அந்த இருக்கையிலே அமர்ந்து எதையெல்லாம் போதிக்கின்றாரோ அதெல்லாம் உலக மக்கள் அனைவருக்கும் நல் போதனையாக, கிறிஸ்தவர்களுக்கு கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க விசுவாச முறைகளாக இன்றைக்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, அந்த அதிகாரம் என்பது உண்மையை மக்களுக்கு உரைப்பதற்காக, சொல்வதற்காக, ஒழுக்கத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கற்றுத்தருவதற்காக, விசுவாச போதனையை கொடுப்பதற்காக அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய வேறு எந்த ஒரு அதிகாரமும் பாப்பரசருக்கு இறைவன் கொடுக்கவில்லை. இன்றைக்கும் அவர் சொல்வதை எல்லோரும் கேட்கின்றார்கள், எல்லோரும் கடைபிடிக்கின்றார்கள். அவர் சொல்கின்ற அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு உடையதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, பாப்பரசருடைய தலைமைத்துவம் எதில் இருக்கிறது என்று சொன்னால், சட்டங்களை இயற்றுவதும் அந்த சட்டங்களை கடைபிடிக்க மக்களை கேட்டுக்கொள்வதிலும் தான் இருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் அன்புக்குரியவர்களே, விண்ணரசின் திறவுகோள்களை உன்னிடம் கொடுக்கின்றேன், எதை திறப்பாயோ அது திறக்கப்படும், எதை பூட்டுவாயோ அது பூட்டப்படும். அப்படி என்றால் பாப்பரசருக்கு மட்டும்தான் திருச்சபையினுடைய சட்டங்களை திருத்தவோ மாற்றவோ இயற்றவோ அவருக்கு அதிகாரம் உண்டு, வேறு எவருக்கும் கிடையாது. அவர் அதற்கு இசைவு தெரிவிக்கவில்லை என்று சொன்னால், அவர் அதற்கு உடன்பட்டு கையெழுத்திடவில்லை என்று சொன்னால் எந்த ஒரு சட்டமும் மாற்றப்படாது, இயற்றப்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சட்டங்களை இயற்றுவது என்பது ஒரு அதிகாரம். இந்த சட்டங்களை எதற்காக இயற்றுகிறார்கள் என்று சொன்னால், மக்கள் சரிவர வாழ்வதற்கான ஒரு வழிமுறையை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த சட்டங்கள் இருக்கிறது, சட்டங்களை இயற்றுகிறார்கள். எனவே அத்தகைய ஒரு அதிகாரம் என்பது, அத்தகைய ஒரு சட்டம் இயற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு என்பது இந்த பாப்பரசருக்கு உண்டு என்பதைத்தான் அந்த தலைமைத்துவம் காட்டுகின்றது. எனவே இந்த மூன்று கருத்துக்களையும் இன்றைக்கு நம்முடைய மனதிலே வைப்போம் என்று சொன்னால், பாப்பரசருடைய தலைமைத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலிலே இறைவன் அழைத்தார், அவர்களுக்கு பெயர் மாற்றம் செய்து பாறையாக அவர்கள் மேல் திருச்சபையை இன்றைக்கும் கட்டி வழிநடத்தி வருகின்றார் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் சந்தேகமும் இல்லை. இரண்டாவது, இந்த பாப்பரசர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. எதற்கு? மக்களுக்கு பணி செய்ய, அவர்களுக்கு ஊழியம் புரிய என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, சட்டங்களை இயற்றி கட்டளைகளை மக்களுக்கு கொடுத்து ஒழுக்கத்திலேயும் விசுவாசத்திலேயும் அவர்களை நேர்வழிப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இன்றைக்கு பாப்பரசருக்கு இருக்கிறது. எனவே தான் எங்கெல்லாம் தீமை நடைபெறுகிறதோ, எங்கெல்லாம் அநீதி இருக்கின்றதோ, முதல் குரலாக யார் எழும்புவார்கள் என்று சொன்னால் மனித மாண்புக்காக குரல் கொடுக்கின்றவர்கள், ஏழை எளியவர்களுக்காக இருக்கின்றவர்கள் நம்முடைய பாப்பரசர், நம்முடைய திருச்சபை என்பதை உணர வேண்டும். ஆனால் ஒரு சில பேர் இரக்கமில்லாதவர்கள், அவர்கள் இரக்கமற்ற செயல்களை செய்கிறார்கள், அவர்கள் நீதியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசுவார்கள். வாயை இருக்கிறன்னு பேசக்கூடாது. எனவே அன்புக்குரியவர்களே, இரக்கம் என்பது எதில் இருக்கிறது என்றால் பாப்பரசருடைய அந்த கருணை, பாப்பரசருடைய அந்த ஒரு கரிசனை அதில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இத்தகைய ஒரு நாளிலே நம்முடைய திருத்தந்தை, இப்பொழுது இருக்கின்ற திருத்தந்தைக்காக சிறப்பாக ஜெபிப்போம். அவருடைய உடல் நலத்திற்காக வேண்டுவோம். இந்த தலைமைத்துவம் தொடர வேண்டும், நம்மை வழிநடத்த வேண்டுமாய் இறைவனுடைய அருள் வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.